ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களை ஒரு முக்கியமான ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி நாங்க காமிக்க போறேங்க. உங்களுக்கெல்லாம் அந்த Bioluminescence அப்படின்னா என்னன்னு தெரியுங்களா? இந்த பெரிய வார்த்தையை பத்தி நீங்க பயப்படாதீங்க. ஒரு சின்ன விஷயந்தாங்க. அந்த புதருக்கு பின்னாலெல்லாம் மின்மினி பூச்சின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதாங்க. அது எப்படி அந்த லைட்டை வெளியிடுது, அதுதாங்க Bioluminescence. லியூமினசென்ஸ்னா ஒளிர்வதுன்னு வச்சுங்களேன். சில சமயம் சில ஆர்கானிசம்ஸ் வந்து தாங்களை அந்த பிடிக்க வரும் பிரிடேட்டர்ட்டேருந்து தப்பிக்கிறதுக்கோ, அல்லது தாங்களே போய் மற்ற இரையை பிடிக்கிறதுக்கோ, அல்லது தங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் பண்றதுக்காகவோ தன் உடலிலிருந்தே ஒரு ஒளியை வெளிப்படுத்தும். அதுதாங்க இந்த Bioluminescence. உங்க தோட்டத்துல நீங்க மின்மினிய பூச்சியை பார்த்த மாதிரி உலகம் எங்கும் கடல்ல இத மாதிரி இப்ப நிறைய இடத்துல பார்க்கலாங்க. இன்ஃபேக்ட் நம்ம மால்டைவ்ஸ்ல ஒரு நல்ல இடம் கூட இருக்குங்க. நான் அங்க போய் பார்த்துருக்கேங்க. இப்போ puertoricoல நம்ம இருக்கிறதுனால இங்க அதை பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருந்ததுங்க. அதுக்காக நாங்க முக்கியமான ஒரு இடத்தை தேர்வு செஞ்சோம். அந்த இடத்தோட பேரு பார்குவேரா. இது நாங்க இருந்த கேபிட்டல் சான்ஹுவான்ல இருந்து சுமார் ஒரு 2 மணி நேரம் டிரைவா இருந்தாலும் கம்ஃபர்டபுளான டிரைவு. போற வழியில பான்ஸ் அப்படின்னு ஒரு முக்கியமான நகரத்தையும் எங்களால பார்க்க முடிஞ்சதுங்க.
We are in a town called Ponce. This is the center of the city. It's a nice fountain, a nice church.
சுமார் ஒரு 1.5 மணி நேரம் டிரைவுக்கு அப்புறம் நம்ம இந்த பான்ஸ் அப்படிங்கிற சிட்டில வந்து சேர்ந்தோங்க. இது ஒரு முக்கியமான நகரம். ஏன்னா அந்த பழைய ஸ்பானிஷோட ஆர்கிடெக்சர் இப்போ இருக்கிற கரண்ட் மாடர்ன் ஆர்கிடெக்சரையும் கலந்த ஒரு கலவையான நகரமாக இது இருக்குங்க. இந்த பார்க்கை சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற கட்டடங்கள்லாம் இரண்டும் கலந்த ஒரு கலவையில அவங்க இத பான்ஸ் கிரியோல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சென்ட்ரல் பார்க்கு கிட்ட எங்க காரை பார்க் பண்ணிட்டு இங்க கொஞ்ச நேரம் நாங்க செலவு பண்ணோங்க. ஏன்னா இதுதான் இங்க சிட்டிலே இருக்கிற ஒரு முக்கியமான இடம். இதுதாங்க ஹேப்பனிங் பிளேஸ். ஏன்னா சுத்தி அவ்வளவு ரெஸ்டாரண்ட்ஸு, அவ்வளவு என்டர்டெயின்மெண்ட் பிளேசஸ் எல்லாம் இருக்குங்க. அதை தவிர நீங்க எதிரில் பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த பார்க்ல ஒரு அழகான சர்ச், சர்ச் ஆஃப் குவாடலூப்பா அப்படின்னு சொல்றாங்க. பக்கத்துல இருக்கிற அந்த பார்க்ல ஒரு பெரிய ஃபவுண்டன். இதெல்லாம் நம்ம கண்டிப்பா பார்க்க போறோம். ஆனா 2 மணி நேரம் டிரைவு, மத்தியானம் ஆயிடுச்சு, பசிக்க ஆரம்பிச்சிச்சே. ஒரு ரெஸ்டாரண்ட்டை தேடி போனோங்க.
டாசா டி ஓரோ அப்படிங்கிற இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணோங்க. நல்ல முடிவு தான். நல்ல அழகான ஆம்பியன்ஸு, நல்ல இன்டீரியர்ஸு அண்ட் எங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நல்ல வெஜிடேரியன் ஃபுட்ஸ்லாம் கூட எங்களுக்கு கிடச்சிதுங்க. லஞ்ச் முடிச்சாச்சு. இப்போ மணி ஒரு 2 மணி இருக்கும். இங்கேருந்து நம்ம போக வேண்டிய லா பார்க் வேறாங்கிறது சுமார் ஒரு 1 மணி நேர டிரைவ் தான். நமக்கு அந்த லா பார்க் வேறாக்கு ஈவினிங் போனால் போதும். ஏன்னா இருட்டுற சமயத்துல தான் நம்மளால அந்த பயோலூமினசன்ஸை நல்லா என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இருக்கிற டயத்தை எதிரில் இருக்கிற அந்த பார்க்ல நம்ம சந்தோஷமா செலவு பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த பார்க்குக்குள்ள நுழைஞ்சோம். என்ன அழகான ஒரு ஃபவுண்டனுங்க, அவ்வளோ பவர்ஃபுல்லான ஃபவுண்டனுங்க. அதை தவிர நிறைய ஸ்டாச்சுஸ்லாம் இருந்தது. அந்த நிழல்ல அங்கேயும் இங்கேயும் நல்லா குறுக்கு நெடுக்க நடந்து என்ஜாய் பண்ணிட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டும் எடுத்தோம். அங்க பக்கத்திலேயே இருந்த ஒரு முக்கியமான லேண்ட்மார்க்கையும் பார்க்க முடிஞ்சதுங்க. ஆமா, இந்த ஐலண்ட்லயே இருந்த மிக பழமையான ஒரு தீயணைப்பு நிலையம். அந்த காலத்துல அந்த தீயணைக்கும் வீரர்கள் எப்படி இருந்தாங்க, எப்படி கஷ்டப்பட்டாங்க, அதை பத்திய ஒரு நல்ல ஒரு இன்ட்ரடக்ஷன் எங்களுக்கு கிடைச்சதுங்க.
The first fire station on the island. 1883.
Use those life jackets. Regulation life jackets are in that locker in front there. They're gonna be only in case of emergency. Fire extinguisher here and back there. The only way in and out of the boat to the water on this ladder back here. Not jumping over the rail, because now we're gonna go to the sandbar, which is called Cayo Caracoles. It's very shallow, and if you jump over the rail, you're gonna get hurt because
சுமார் ஒரு 1 மணி நேர டிரைவுக்கு அப்புறமா லா பார்குவேராக்கு வந்து சேர்ந்துட்டோங்க. வந்து நம்ம போக வேண்டிய அந்த பயோலூமினசன்ஸ் ஏரியாவுக்கான போட்லையும் ஏறிட்டோம். பாருங்களேன், அவரு எவ்வளவு அழகா நமக்கு வேண்டிய அந்த முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் சொல்றாரு அப்படின்ட்டு. சரி, இப்ப நம்ம போட்ல ஏறிட்டோம். இனிமே நம்ம என்ன பண்ண போறோங்க பத்தி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுக்கலாம்னு நினைக்கிறேங்க. இங்கிருந்து ஒரு 15 நிமிஷ பயணம் இந்த போட்ல போனதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல நிறுத்துவாங்க. ஏன்னா எப்படியும் நம்ம இருட்டுறதுக்கு முன்னால அந்த பயோலுமினசன்ஸ் இருக்கிற இடத்துக்கு போய் பிரயோஜனம் இல்லை. அதனால ஒரு இடத்துல நிறுத்தி இருட்டுற வரைக்கும் நம்ம அங்க இருப்போம். அந்த இடத்துல ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னு சொன்னாங்க. நிறைய ஃபிஷ் இருக்குமாங்க நம்மளை சுத்தி. அது ஆழம் இல்லாத இடமா, அதனால நீங்க ஜாலியா உள்ள இறங்கி அந்த ஃபிஷ்ஷு கூடலாம் விளையாடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி இருக்குமோ தெரியல, போய் பார்த்தாதான் தெரியும். வாங்க போலாம். அது ஒரு சுகமான பயணமா தாங்க இருந்தது. நல்லா காமா இருந்த வாட்டர், அதை தவிர நல்ல வெதர். அது நம்மள கூடவே இன்னும் பல்வேறு போட்டுகளும் அங்க கூட வந்ததுங்க. எல்லாரும் நம்ம போற அந்த பயோலூமினசன்ஸ் ஸ்பாட்டுக்கு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுல என்ன டாகியா இருக்கு? ஆமா, அங்க பாரு, அந்த போட்ல ரெண்டு டாகி பாரு விளையாடுறது.
இதோ இந்த கரை ஓரமா பாக்குறீங்களே அந்த பில்டிங், அது எல்லாம் வெக்கேஷன் ரெண்டல்ஸ்ங்களாம். நம்ம வந்து தங்குற மாதிரி எல்லா இடமும் அங்க ரெண்ட்டுக்கு தான் இருக்கு. இது பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்ங்கிறதுனால அந்த ஏரியா எப்பவுமே ஃபுல்லா தான் இருக்குமா. ஆச்சரியமா இருந்தது. சூரியன் கொஞ்சம் கொஞ்சமா மறையுது பாத்தீங்களா? ஆனா இன்னும் இருட்டுனா தான் நம்ம அந்த பயோலூமினசன்ஸை பார்க்க முடியும். ஸோ முதல்ல நம்ம அங்க அந்த ஃபிஷ் எல்லாம் பார்ப்போம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஏரியாவுக்கு தான் நம்ம இப்போ போக போறோம்.
இவர் திருப்பி போக மாட்டார் போல இருக்கு. இங்கேயே நிறுத்திடுவாருன்னு நினைக்கிறேன் நம்மளை.
ஆமா.
அப்படியே நிறுத்திட்டு
He's going to have two other things to clean.
ஏன்னா
அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோங்க. அவரு போட்டை நிறுத்திட்டாரு. நமக்கு அந்த கடலுக்குள்ள இறங்கணும்னு ஆசை. ஆனா இங்க மேண்டேட்ரியா அந்த சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் போட்டுக்கணும் போல இருந்தது. அதனால எல்லாரும் அதுக்காக அதெல்லாம் போட்டுட்டு மெதுவா கடலுக்குள்ள குதித்தோம். நம்ம லாகூன் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அத மாதிரி ஆழமே இல்லாத ஒரு இடங்க. இன்ஃபேக்ட் நாங்க தலை கூட தண்ணிக்குள்ள முழுகிற அளவு இல்லை. நாங்க எவ்வளவு சந்தோஷமா அங்க என்ஜாய் பண்ணோம்னு நீங்களே பாருங்களேன்.
Let's ask the captain.
Oh, big fishes there.
Let's ask the captain. Let's ask the captain, Daddy. Daddy, let's ask the captain.
Yeah. Oh, you want me to take a picture?
Oh, yeah.
Yeah, I'll do that.
Big one.
Ask the captain. I'm gonna ask the captain.
I would have screamed.
What are you gonna ask him, baby?
I'm afraid of those.
Can you give us snorkel?
Can you see those big fish?
Where?
Oh, Lord!
Oh Lord!
Uh-oh! Help!
Come here, you come here, baby.
Help!
It's okay.
They're fine, baby.
Hey!
Whoa!
No, please don't throw it to me. I'll freak out.
Oh my God!
Oh my God. Take a picture. Oh my God, I'm so scared. I'm so scared.
அப்பாடி, அது ஒரு புது அனுபவம் தாங்க. மீனை பாத்தீங்களா? ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு பெருசு. அட்லீஸ்ட் 3-4 அடி இருக்கும் போல இருக்குது. பயமா தான் இருந்தது. ஆனா எல்லாம் ரொம்ப பழக்கமான மீனுங்க போல இருக்குது. சும்மா சுத்தி சுத்தி நம்ம கூட விளையாடிச்சே தவிர வேற ஒண்ணும் பண்ணல.
No, I need
கொஞ்சம் கொஞ்சமா இருட்ட ஆரம்பிச்சுது. மெதுவா அந்த Bioluminescence இருக்கிற இடத்துக்கு போற நேரம் வந்துடுச்சு. மெதுவா அங்கிருந்து கிளம்பினோம். நீல நிறமா அந்த கடல் ஒளிர்வதை பார்க்கறதுக்கு இருட்டு ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதனால நாங்க முடிந்த வரைக்கும் என்னோட எக்யூப்மெண்ட்டை வச்சு எடுத்த கேமரால உங்களுக்கு காமிக்கிறேன். அது அவ்வளவு இம்ப்ரெசிவா உங்களுக்கு இருக்காது. But next time I will try better. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த கடல் அமைதியா இருக்கும்போது உங்களுக்கு அந்த நீல நிற கலர் தெரியாது. நீங்க அந்த சர்ஃபேஸ் அதை நீங்க டிஸ்டர்ப் பண்ணும்போது அங்க இருக்கிற அந்த ஆர்கானிசம்ஸ் எல்லாம் அப்படியே முழிச்சிட்டு எல்லாம் நீல கலர்ல ஒளிருதுங்க. நாங்க என்ன பண்ணோம், அந்த இடத்துல போய் அந்த சர்ஃபேஸை கையால நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கினோம். உடனே பாருங்க எங்களை சுத்தி எப்படி ப்ளூவிஷ் கலர் வருதுன்ட்டு. வாவ், என்ன அற்புதமான ஒரு அனுபவம் தெரியுங்களா? ஆனா எங்களுக்கு இது முதல் முறை அல்ல. ஏன்னா நியூசிலாந்து போயிருந்த போது வயமோட்டோ க்ளோ வேர்ம் கேவ்ஸ் அப்படிங்கிற இடத்துல இதே மாதிரி Bioluminescence நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். ஆனா அது அந்த கேவில் மேல இருந்த அந்த சுவத்துலெல்லாம் ஒட்டி இருந்த அந்த நீல கலர் Bioluminescence. என்னோட பிற்காலத்துல வரக்கூடிய ஒரு வீடியோல உங்களுக்கு நான் அதை கண்டிப்பா காமிப்பேங்க. உங்களுக்கும் இது மாதிரி பல நாடுகளை சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருக்குங்களா? ஒண்ணு செய்யுங்களேன், என்னோட சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு ஒரு ஷேரும் பண்ணி விடுங்களேன். என் கூட நீங்களும் எல்லா இடத்துக்கும் வரலாம்ல.